ஸ்ரீ நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்விளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்னைக்கு 27வது பாசுரம் Goodarai vellum சேர். அதாவது இந்த உலகத்துல யார் யார் எம்பெருமான் கிட்ட வரமாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளோ அவ எல்லாரையும் தன் பக்கம் இழுக்கக்கூடிய சாமர்த்தியம் எம்பெருமான் கிட்ட இருக்கு அப்படிங்கிறத சொல்றார். அதத்தான் அகடி தகடனா சாமர்த்தியம் அப்படின்னு சொல்வா. இந்த உலகத்துல ஸ்துதிக்கு பிரியம் ஆகாதவா யாருமே கிடையாது. தன்னை ஒருத்தன் புகழ்ந்துட்டான் அப்படின்னா அவன்கிட்ட வசமாகிடுவோம் நம்ம. அதுதான் சகசிரநாமத்துல சொல்றோம் இல்லையா, ஸ்தவ்ய ஸ்தவ பிரிய ஸ்தோத்திரம் அப்படின்னு. அந்த மாதிரி எம்பெருமானும் இதற்கு வசப்பட்டவன் தான் அப்படிங்கிறத இதுல காமிக்கிறா. எப்படின்னா ஆய்குல பெண்கள் எல்லாரும் ஆலின் இலையாய் அப்படின்னு புகழ்ந்த மாத்திரத்துல அவ கேட்கிற பொருள் எல்லாத்தையும் எம்பெருமான் கொடுத்துட்டானாம். இது கிருஷ்ணாவதாரத்துல. அதே ராமாவதாரத்துல எப்படின்னா சமுத்திரராஜன் வரலைன்ன உடனே வில்லுல அம்ப தொடுத்து இந்த சமுத்திரத்துல இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வத்த அடிச்சுடுறேன் பார் அப்படின்னு அம்ப தொடுத்த ராமன் சமுத்திரராஜன் அங்கேந்து வந்து புகழ்ந்து பேசி கைய கூப்பி சரண்டரான உடனே, உனக்கொசரம் இந்த அம்பை நான் தொடுக்கலப்பா, உனக்கு விரோதியா யார் இருக்காளோ அவளை துவம்சம் பண்றதுக்கு தான் நான் இந்த வில்ல பூட்டினேன் அப்படின்றான். சோ ராமாவதாரத்திலையும் கிருஷ்ணாவதாரத்திலையும் அவ அந்தலையும் எம்பெருமான் வசிய ஸ்தோத்திரத்துக்கு வசியமாயிருக்கான் அப்படிங்கிறத காமிக்கிறது. அது மட்டும் இல்லாம எம்பெருமான் பிராட்டிய காட்டிலும் பக்தர்கள் கிட்ட அவ்வளவு ஆசையா இருக்கிறவனா. அதுக்குத்தான் எம்பெருமான் கிட்ட இருக்கிற வாத்சல்யம் நம்ம கிட்ட அவ்வளவு இருக்கான், பிராட்டி கிட்ட கூட அவ்வளவு இல்லையாம். அதத்தான் நம்மாழ்வாரு சொல்றார், நமக்கும் பூவினிசை மிசை நங்கைக்கும் இன்பனாய் ஞாலத்தவர்க்கும் வானத்தவர்க்கும் பெருமானாய் அப்படிங்கிறார். அதாவது சுக்ரீவன் ராவணன் கிட்ட போயிட்டு ராவணனோட கிரீடத்தை கீழே தள்ளிட்டு வந்துட்டானா. வந்து ராமன் கிட்ட வந்த உடனே ராமன் உடனே சொல்றானா, சுக்ரீவா நீ இந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கியே, நீ தனியா போய் இந்த மாதிரி பண்ணலாமா? உனக்கு ஏதான ஒண்ணு ஆயிடுத்துன்னா நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு சீதையே கிடைச்சா கூட எனக்கு என்ன லாபம் இதுல அப்படின்னுட்டு சீதையை காட்டிலும் சுக்ரீவன் கிட்ட அவ்வளவு அன்பும் பரிவும் எம்பெருமான் காமிக்கிறான் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றதுக்கான் தெரியறது நமக்கு. அதே மாதிரி Goodarai vellum சீர், வெல்லம் சீர், இதெல்லாம் பெருமா குழந்தைகள் வந்து வெல்லம் சீர் அப்படிங்கிறாளாம். வெல்லம் சீர்ன உடனே கூடாரவல்லிக்கு சக்கரை பொங்கல் பண்ணி நன்னா சாப்பிடுவோமோ இல்லையோ, அதை நினைச்சுன்னு இந்த குழந்தைகள் அப்படி சொல்றா. ஆனா வெல்லும் சீர் எம்பெருமானோட நாங்க கூட மாட்டோம் அப்படின்னு சொல்றவாளை கூட தன்னுடைய குணங்களை காமிச்சு எம்பெருமான் தன்கிட்ட சேரும்படி பண்றானா. அப்படி எளியவர்க்கும் இயல்பினா எம்பெருமான் இருக்கான். அவனுடைய சௌலபியத்தை தெரிஞ்சுண்டுதான் இந்த ஆய்க்குல பெண்கள் எம்பெருமான் கிட்ட புகழ்ந்து பேசி எல்லா பொருட்களையும் வாங்கிட்டாளாம். அதுதான் எம்பெருமான் சொல்றானா, நான் தான் உங்களை வெல்லணும்னு பார்த்தேன், ஆனா நீங்கள்லாம் சேர்ந்து என்ன இப்படி வந்து என்கிட்ட எல்லாத்தையும் வாங்கிட்டுட்டே அப்படிங்கிறாராம். எப்படி இருக்கு இதுன்னா, வியாதி வந்துடுத்து, பல பேருக்கு ஒரே வியாதி வந்துடுத்து, எல்லாரும் ஒரே டாக்டர்கிட்ட போனா அந்த டாக்டர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மருந்து கொடுத்தாராம். அவளுக்கெல்லாம் சந்தேகம் வந்துதான். அப்போ டாக்டர் சொன்னாராம், அவாவா உடம்புக்கு தகுந்த மாதிரி தான் மருந்து தர முடியும், வியாதி ஒன்னா இருந்தா கூட மருந்துகள் வித்தியாசமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாளாம். அது எப்படி இருக்குன்னா, எம்பெருமான் கிட்ட எத்தனையோ கல்யாண குணங்கள் இருந்தா கூட ஞானவல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜஸ் அப்படிங்கிற இந்த திருக்கல்யாண குணங்களை கொண்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி எம்பெருமான் தன் பக்கம் வசியம் பண்ணிடுவான் அப்படிங்கிறத சொல்றது. அதாவது எப்படின்னா, ராமன் வந்து சத்தியவசனத்தால உண்மையே பேசுவான், உண்மையே பேசி உலகத்தை வென்றான். அதே கொடைங்கிற குணத்தை கொண்டு தீனர்களை வென்றான், ஆச்சாரியர்களை பணிவிடை பண்ணி வென்றான். போர்ல பகைவர்களை வந்து தன்னுடைய பராக்கிரமத்தால வென்றான். அதுதான் பீதகவாடை பிரானார் பிரமகுருவாகி வந்து அப்படின்னு ஆச்சாரியனாக அவதரிச்சு ஞான உபதேசம் பண்ணினான், சிஷ்யர்களை ஜெயிச்சான். வாலி ராவணன் இவாளெல்லாம் பராக்கிரமத்தால வென்றான். ஏ கண்ணா, பெண்களான எங்களை சௌந்தரியத்தால ஜெயிக்கிறாய் நீ அப்படின்னு சொல்லி சொல்றாளாம். அதாவது நாச்சியார் திருமொழியில சொல்றாள் இல்லையோ, கிருஷ்ணன் ஏலா பொய்கள் உரைப்பான், அதே ராமன் சத்தியசந்தன் அப்படிங்கிறத இந்த இடத்துல காமிக்கிறது. ராமனும் ஹனுமானும் ஒரே தட்டுல சாப்பிட்டாலாம். எப்படின்னா ஹனுமான் வந்து சீத்தம்மாவை போய் பார்த்துட்டு வந்து எல்லா விஷயத்தையும் ராமன் கிட்ட சொல்றான். சொன்னதும் ஹனுமானுக்கு எந்த விதமான பிரதிபலனும் கிடையாது. யார மாதிரி? விபீஷணன், சுக்ரீவன் இவாள மாதிரி. உபகாராய சுக்ரீவக ராஜய காட்சி விபீஷணக நிஷ்காரணாய ஹனுமன் தத்துல்யம் சகபோஜனம் அப்படிங்கிறது ஸ்லோகம். அந்த மாதிரி ஹனுமன் பண்ணின உபகாரத்துக்கு பிரத்யுபகாரம் ராமனால பண்ணவே முடியாது. அப்படி இருக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணும்போது ஹனுமானுக்கு சந்தோஷப்படுத்துவோம் அப்படிங்கிறதுக்கோசரம் ராமனும் ஹனுமானும் ஒரே தட்டுல சாப்பிட்டாலாம். பலனை எதிர்பார்க்காம நம்ம அடுத்தவாளுக்கு உபகாரம் பண்றோம் அப்படின்னா அதுதான் நமக்கு நன்மை பயக்கும். அதே நமக்கு உபகாரம் பண்ணினவா கிட்ட பிரத்யுபகாரம் கேட்டோம் அப்படின்னா அது நமக்கு தீமையத்தான் உண்டு பண்ணும் அப்படிங்கிறது இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹனுமான் அந்த அளவுக்கு ராமர் கிட்ட இருந்திருக்கார். அதே திருப்பாவேல முதல் 5 பாசுரம் நோன்பு நூக்கிறத பத்தி சொல்லியிருக்கு. 6வதுல இருந்து 10 பாசுரம் தோழிமார்களை எழுப்புற மாதிரி சொல்லியிருக்கு. 16வது பாசுரம் எம்பெருமான் கிட்ட போறத பத்தி சொல்றது. அதுலேருந்து மாலே மணிவண்ணாங்கிற பாசுரத்தை பார்த்தோம்னா ஏகாதசி பாசுரம், அடுத்தது கூடாரவல்லி துவாதசி பாசுரம். அதனால இந்த கூடாரவல்லி துவாதசிங்கிறதுனால வடபாயசத்தோட சாப்பிட்டு எம்பெருமான் கிட்ட எம்பெருமானுக்கும் சக்கரை பொங்கலை நிவேதனம் பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்கு ஆண்டாள் இத அந்த கூடாரவல்லி பாசுரத்தை 27வது பாசுரமா கொண்டு வந்திருக்கா. அதைத்தான் நான் நாச்சியார் திருமொழியில சொல்றா இல்லையா, நாறு நரும் பொழில் மால் இரும் சோலை நம்பிக்கு நான் 100 தடாவில் அக்கார அடி 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், 100 தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன், ஏறு திருவுடையான் இன்று வந்திவை கொள்ளுங்களோ அப்படிங்கிறார். இத மாதிரி இந்த பாசுரத்தை சேவிக்கிற பொழுது ராமானுஜருக்கு ஆண்டாள் ஞாபகம் வந்துடுறதான். ராமா ஆண்டாள் சொன்னாலே தவிர்த்து இதை எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கவே இல்லையே, சரி நம்ம போய் சமர்ப்பிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் திருமாலிரும் சோலையில 100 தடா அக்கார அடிசில் வெண்ணெய் எல்லாத்தையும் பரப்பி வச்சு எம்பெருமானுக்கு நிவேதனம் பண்ணினாராம். பண்ணிட்டு இதை பண்ணினோம், சரி நேரா நம்ம போய் ஆண்டாளை சேவிப்போம், ஆண்டாளை மங்களாசாசனம் பண்ணுவோம் அப்படின்னு நேரா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வராராம். திருமாலிருஞ்சோலையிலிருந்து வரபோது ராமானுஜர் வரதை பார்த்த உடனே கர்ப்ப கிரகத்துல இருக்கிற ஆண்டாள் அப்படியே முன்னாடி நடந்து வந்து அண்ணா அப்படின்னாலாம். என்ன நம்ம பண்ணினது ஆண்டாள் நல்லபடியா ஏத்துன்னு இருக்கா அப்படின்னு ராமானுஜருக்கு அவ்வளவு சந்தோஷமா. இதனால ஆண்டாள மங்களாசாசனம் பண்ணினதுனால முத்தண்ணான்னு சொல்லி அழைச்சாளாம். அதாவது தங்கையோடைய மனசு குறைய நீக்கி வச்சதுனால மனோரதத்தை பூர்த்தி செஞ்சவன் அண்ணன் தானே பூர்த்தி செய்ய முடியும், சகோதரன் தானே பண்ண முடியும். அதனால பூர்த்தி செஞ்சதுனால அவ்வளவு சந்தோஷமா ஆண்டாளுக்கு. இந்த மாதிரி பண்ணினதுனாலேயே பெரும்பூதூர் மாமுனுக்கு பின்னானாள் வாழியே அப்படின்னு இன்னைக்கும் நம்ம சேவிச்சுட்டு இருக்கோம். ஆண்டாள் காலம் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முந்தி, அதுக்கப்புறம் அவதாரம் பண்ணினவர் ராமானுஜர். தம்பின்னு தானே சொல்லியிருக்கணும், ஆனா தம்பின்னு சொல்லல, இருந்தாலும் அவ்வளவு வாத்சல்யத்தோட அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கா. இப்படி எம் ராமானுஜரையும் ஈர்த்த ஆண்டாள் இந்த பாசுரத்துல கூடாரவல்லிய பத்தி சொல்லியிருக்கா. இதுவும் சரணாகதி விஷயத்த சொல்ற பாசுரம். சர்ம ஸ்லோகத்துல பூர்வகண்டத்துல சேதனன் என்ன செய்ய வேண்டியதை செஞ்சு முடிச்சானோ அதையே உத்தரகண்டத்துல எம்பெருமான் நமக்கு செய்யற காரியத்தை பத்தியும் சொல்ற பாசுரம் இது. இந்த உலகத்துல இப்படி எம்பெருமான் தன்னுடைய அனைத்து கல்யாண குணங்களையும் வச்சுண்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அந்த கல்யாண குணத்தை காமிச்சு அவாவாளையும் தன்கிட்ட சேராத வாளையும் சேர்த்துக்கிற அகடி தகடனா சாமர்த்தியக்காரன் அப்படிங்கிறத இந்த பாசுரத்துல சொல்றா. இந்த மாதிரி எம்பெருமான் கிட்ட அவனுடைய கல்யாண குணங்கள்ல ஈடுபட்டு அனுபவிச்சு அதுக்கு போக்கு வீடா சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் சகல விதமான கைங்கரியங்களையும் பண்ணிண்டு எம்பெருமான் நீதான் எங்களுக்கு பதி, உன் கூட கூடி இருந்து எங்களுடைய விரகதாபத்தெல்லாம் போக்கிண்டு ஞான விகாசத்தோட உன்கிட்ட கூடி இருக்கிறதத்தான் நாங்க விரும்புகிறோம், அதை நீ கொடு அப்படின்னுட்டு Goodarai vellum சீர் கோவிந்தனை பத்தி இந்த பாசுரத்துல ஆண்டாள் நமக்கு காமிச்சு கொடுத்துருக்கா. இதே மாதிரி நாமளும் எம்பெருமானுடைய திரு கல்யாண குணங்கள்ல மூழ்கி திளைச்சு முதல் பாசுரத்துல சொன்ன மாதிரி பக்தி வெள்ளத்துல நீராடி எம்பெருமானோட நாமளும் கூடி இருந்து குளிர்ந்து இருப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.